போராட்டம், போராட்டம், இது போராட்டம், டிஎன்டி மக்களின் போராட்டம், டிஎன்டி மக்களின் போராட்டம். விடமாட்டோம், விடமாட்டோம், கள்ளர் விடுதி பேரை மாற்ற விடமாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, ரத்து செய், ரத்து செய், அரசாணையை ரத்து செய். சீ சீ மானக்கேடு, சீ சீ வெக்கக்கேடு. ஆணையம் எங்கே? அரசாணையம் எங்கே? தேடுகிறோம், தேடுகிறோம். முதலமைச்சரே, முதலமைச்சரே, கூறிய கொடுத்த வாக்குறுதி எங்கே? கொடுத்த
அடுத்து ஒரு சபதம் மட்டும் பேசுங்க. அடுத்து முடிக்கல. சிந்திய ரத்தத்திற்கு சிறை கதவுகள் திறக்கட்டும். சலுகைக்காக வேண்டாம், முன்னோர்கள் சரித்திரத்திற்காக போராடுவோம். சமூக நீதியை. என்னுடைய பெயர் தவமணி தேவி, சீர்மரபினர் நலச்சங்கத்தின் மாநில பொறுப்புல இருக்கு. இன்று இந்த ஆர்ப்பாட்டமானது தமிழக அரசை வன்மையாக கண்டித்து நாங்கள் இந்த போராட்டத்தை தொடங்கியுள்ளோம். இன்றுதான் மதுரையில் ஃபர்ஸ்ட் செக்கானூரணியில் தொடங்கினோம். அடுத்தபடியாக நாங்கள் விக்கிரமங்கலம் மந்தையில் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன காரணம் என்றால், எந்த முகாந்திரமும் இல்லாமல் தமிழக அரசு தன்னுடைய இச்சைக்கு தன்னிச்சையாக எங்களுடைய கள்ளர் அரசு கள்ளர் விடுதிகளை சமூக வீ விடுதியாக மாற்றியுள்ளது மாபெரும் குற்றம். இது கண்டிக்கத்தக்கது. ஐயா முதல்வர் அவர்களே, நீங்கள் எலெக்ஷன் போது எங்களுக்கு எங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்தீர்கள்? நான் வந்தவுடன் முதலில் டிஎன்டி என்று ஒரே சாதி சான்றிதழ் வழங்குவேன் என்று கூறினீர்கள். சொன்னதை செய்யும், சொல்லாததையும் செய்யும் திராவிட மாடல் அரசு என்றீர்களே, இதுதான் நீங்கள் சொன்னதின் அர்த்தமா? அடுத்து இப்ப பாராளுமன்ற தேர்தல் நடக்கும் போது ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒற்றை சாதி சான்றிதழ் கொடுத்து விட்டு வந்து நிற்கிறேன், தெம்போடு உங்கள் முன் நிற்கிறேன். நீங்களே எங்கே ஐயா போச்சு உங்களுடைய வாக்குறுதி? தமிழக முதல்வர், டிஎம்கேவின் தலைவர், பரம்பரையா தலைவர் வழி வந்த தலைவரின் தலைவரின் மகனே, தலைமகனே, சமூக நீதிகளுக்கு தலைமகனே, இந்தியாவுடைய சமூக நீதியை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு எங்கள் வயிற்றில் அடிப்பது மட்டும்தான் உங்களுக்கு உண்டா? இந்த முக்குலத்தோர் அறுபத்தி எட்டு சமுதாயங்களை என்ன வாழ வச்சோம்? ஏதாவது கேட்டா நாங்க பார்க்கிறோம் செய்கிறோன்றீங்க. செஞ்சதாக சரித்திரம் இல்லை. நாங்கள் விடமாட்டோம். இறுதி எச்சரிக்கை. எங்களுடைய பள்ளிகளையும் எங்கள் சொத்து அது. என் தாத்தன் பாட்டன் செத்த ரத்தத்துல எழுதுனது அது. எங்க அப்பே ஆத்தா பாட்டியம் கூட்ட எல்லாம் காலனா அரையனா கொடுத்த காசு அங்க இருக்கிற செவரு ஒன்னொன்னு அதை தொடுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீ யார் அதை தொட? எங்கள் சொத்தை படுக்கிறது போதும், ஊர் சொத்தை அடிச்சுக்கங்க, நாங்க கேட்கல. என் மக்கள் ஏமாற வரைக்கும் நீ ஜெயிப்ப. ஆனால் எங்கள் ரத்தத்தை தொட்டு பார்ப்போம் என்று நீ நினைக்கும் பட்சத்தில் திரும்பவும் திருவையாரோ திருக்குவளையோ போக வேண்டிய நிலைமை வந்துவிடும். நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். முன்பே பத்து புள்ளி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்த எடப்பாடி அவர்களை நாங்கள் இந்த தென் மாவட்டங்களில் நுழைந்து பிரச்சாரம் செய்ய விடாத அளவிற்கு விரட்டியது கண்களுக்கும் நினைவிருக்கும் என்று நம்புகிறேன். இனியும் அதே நிலைமை ஏடிஎம்கே இன்னைக்கு இருக்கிற நிலைமையை கொஞ்சம் மக்கள் பூரா நினைச்சு பார்க்கட்டும். தயவு செய்து இந்த தொலைக்காட்சி தொடர்பு உள்ள உள்ளவங்களே இதை தொலைக்காட்சியில் போடுங்கள். ஏன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏடிஎம்கே எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது? அடுத்து இதே நிலைமை டிஎம்கேக்கு வேணுமா வேண்டாமான்றதை அவர்கள் தான் முடிவு செய்யணும். நான் பேசுவது ஒரு பெண் தானே என்று சற்றும் நீங்கள் இலக்காரமாக நினைத்து விட வேண்டாம். தாய்க்குளம் பொறுத்தால், ஏன்னா என் பேரும் பேத்தி, என் பிள்ளை, என்னுடைய குடும்பம் பூராத்தையும் அழிக்கிறதுக்கு எந்த ஆட்சிக்கு நாங்க அதிகாரம் கொடுக்க மாட்டோம் மாட்டோம். என் பெண் குலங்கள் பூரா திரண்டு இதற்கு எதிர்ப்பான சாதனையை செய்வோம் என்று இத்தருணத்தில் கூறிக்கொண்டு, அரசு போட்ட தேடிக்கிட்டு இருக்க போட்டோம்னு சொன்னாரு. சொன்னதை செய்தும் திராவிட மாடல் அரசு தேடுறோம், கிடைக்கல.